இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு சூப்பரான அரசு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது Lakhpati Didi Yojana ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த திட்டத்து மூலமாக பெண்கள் வந்து வீட்டிலேயே சின்ன சின்ன தொழில் தொடங்கி ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்க முடியும். இந்த திட்டம் வந்து மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான திட்டமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிராமப்புற பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அவங்க வந்து சுய உதவி குழுவில் இருக்கிற பெண்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த திட்டத்துல பெண்களுக்கு வட்டி இல்லா கடன் வந்து கொடுக்குறாங்க, தொழில் செய்யறதுக்கு பயிற்சியும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அரசு உதவியில என்னென்ன திட்டம்லாம் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்க பெண்களுக்கு இந்த திட்டத்துல தகுதி இருக்கா, அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும், இதுல வந்து எவ்வளவு பணம் கொடுப்பாங்க, நெக்ஸ்ட் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாமா, இதோட டீட்டெயில் வந்து எங்க போய் கேட்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அது எப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதோட டீட்டெயில்ஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Lakhpati Didi திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிராமப்புற பெண்கள் வந்து லட்சாதிபதிகளாக மாற்ற வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட மத்திய கவர்மெண்ட்ல இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த ஒரு திட்டம். நெக்ஸ்ட் வந்து இந்த திட்டத்தோட நோக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகளிர் சுய உதவி குழுக்களில் உள்ள பெண்களின் குடும்ப ஆண்டு வருமானத்தை குறைந்தபட்சம் ஒரு லட்சமாக உயர்த்துறதுக்காக தான் இந்த ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது மூலயமா பொருளாதார நிலையை மேம்படுத்துதல் மற்றும் குறுந்தொழில்களை ஊக்குவித்தல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீமோட முக்கிய நன்மைகள் கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து வட்டி இல்லா கடன், அதாவது நம்ம மூணு லட்ச ரூபாய் வாங்குறோம் அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபாய் பே பண்ணா மட்டுமே போதும். அது மட்டும் இல்லாம திறன் மேம்பாட்டு பயிற்சி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஏதாவது சிறு தொழில் பண்றோம் அப்படின்னா அதுல ஏதாவது டவுட் இருக்கு, இல்லைன்னா என்ன தொழில் பண்ணணும்னு தெரியாம இருக்கிறீங்க அப்படின்னா என்னென்ன தொழில் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து சந்தைப்படுத்துதல் மற்றும் ஆதரவு, அப்புறம் பிற நிதி உதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு சுழல் நிதி, அதுக்கப்புறம் சமூக முதலீட்டு நிதின்னு சொல்லிட்டு எல்லா உதவியும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்கீம் அப்ளை பண்றதுக்கு நமக்கு என்னென்ன தகுதிகள்லாம் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்கீமுக்கு வந்து பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்திய குடிமக்களா இருக்கணும். அவங்களோட ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் எல்லாருமே இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அவங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் வந்து மூணு லட்சத்துக்கு உள்ள இருக்கணும். உங்களுக்கு வந்து மூணு லட்சத்துக்கு உள்ள இருக்கு, சுய உதவி குழுல வந்து உறுப்பினரா இருக்கீங்க அப்படின்னா தாராளமா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் திறன் பயிற்சி விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன பயிற்சி எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளம்பிங் ஒர்க்குக்கு ஏதாவது நீங்க சேர போறீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ட்ரோன் கேமராக்கள், அதுக்கப்புறம் பழுது பார்த்தல் அந்த இதுவும் சொல்லி தருவாங்க. நெக்ஸ்ட் தையல், அதுக்கப்புறம் நெசவு, எல்இடி பல்புகள் எப்படி தயாரிக்கணும், அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்கீம் வந்து இருக்குது. நம்மளுக்கு வந்து எது யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஸ்கீம்ல சேர்ந்து நீங்க வந்து கத்துக்கலாம். இதோட பயிற்சி காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினொன்னுல இருந்து முப்பது நாட்கள் வரை இருக்கும். அவங்களே சர்டிபிகேட்டும் கொடுத்துருவாங்க, எப்படி தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க, லோனும் வாங்கி கொடுத்துருவாங்க.
நெக்ஸ்ட் வந்து இந்த லோனுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மகளிர் சுய உதவி குழுல உறுப்பினராக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழுவில் போய் கேட்டிங்கன்னா இதோட ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட் அந்த அலுவலகத்துக்கு நம்ம போகணும். அங்கே வந்து விண்ணப்ப படிவம் வந்து கொடுப்பாங்க. அந்த விண்ணப்ப படிவத்தில் அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா நம்ம ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து அதில் கேட்குற டாக்குமெண்ட் எல்லாமே அதோட சேர்த்து இணைக்கணும். அதாவது ration card, Aadhaar card. Next வந்து நீங்கள் குழுவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் கேட்பாங்க. அது எல்லாமே அட்டாச் பண்ணிக்கோங்க. அப்புறம் அங்கேயே உங்களோட சைனை போட்டு அந்த ஃபார்ம் வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. அந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் ஆயிரும். இது வந்து நம்ம ஆஃப்லைன் மூலயமா தான் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து இதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஆன்லைனில் பார்த்துக்கலாம். அந்த டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற பிக்சர் எல்லாமே இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி அவங்க வந்து சிறு தொழில் ஆரம்பித்து முன்னேறினதுக்கான இமேஜ் தான் இதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் போட்டிருக்காங்க. வியூ ஆல் கொடுத்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதையும் நம்ம நோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்ட்னர்ஷிப் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சர் எல்லாமே சுய உதவி குழுக்களில் இருக்கிற டீம் மெம்பர்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணதுக்கான இமேஜ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா அபவுட் Lakhpati டிடி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு மேலே வந்து லாங்குவேஜ் வந்து நம்ம மாற்றிக்கலாம். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்த லாங்குவேஜில் வந்துடும். இதில் வந்து அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த ஸ்கீம் எதுக்காக தொடங்குனாங்க, இந்த ஸ்கீமோட நோக்கம், யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணணும், இதோட டீட்டெயில்ஸ் எங்கே போயிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரெண்டாவதாக ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைனிங் வந்து கற்றுக்கிறதுக்கான வெப்சைட் தான் இது. உங்களுக்கு என்ன ட்ரைனிங் வேணும், நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ண போறீங்க, எதுக்கான ட்ரைனிங் வேணுங்கிற டீட்டெயில் சொன்னீங்கன்னா அதுக்கான டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட்ல ரெஜிஸ்டர் your செல்ஃப்னு கொடுத்துருக்காங்க. உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணணும். நெக்ஸ்ட் லாகின் பண்ணிட்டு சர்ச்னு கொடுத்துருக்காங்களே, நீங்க என்ன தொழில் பார்க்க போறீங்க அப்படிங்கிறத சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ரோல் அண்ட் ஸ்டார்ட்னு கொடுத்துருக்காங்க. நீங்க அதாவது இந்த கிளாஸ் வந்து நீங்க ஆன்லைன் மூலியமாவே பழகிக்கலாம். அப்புறம் கம்ப்ளீட் அண்ட் டவுன்லோடுன்னு கொடுத்துருக்காங்களே, நீங்க இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண உடனே உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்க எலிஜிபிளா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட குழுவுல போயிட்டு கேட்டீங்கன்னா எங்க போய் கேட்கணும், எப்படி ஃபில் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லுவாங்க. நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.